உங்கள் பெட்ஷீட்டை எத்தனை நாளைக்கு ஒரு முறை துவைக்கிறீங்க? 2 நாட்கள் மாற்றவில்லை என்றால் உடலில் வரும் அறிகுறி. உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் நாள்தோறும் பயன்படுத்தும் பெட்ஷீட்டை 2 நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் நடக்கும் விளைவுகள் தெரிந்தால் போர்வையே வேண்டாம் என சென்று விடுவீர்கள். நம்மில் பலர் வீட்டை மெருகேற்றிவிட்டு தூங்கும் படுக்கையை மட்டும் தவிர்த்து விடுகிறோம். ஆனால் தூங்கும் இடம்தான் நம் உடலோடு நேரடியாக ஒட்டி கிடக்கின்ற முக்கியமான பகுதி. அங்குள்ள தூசியும் மாசுக்களும் நம் உடலில் ஒவ்வொரு நிமிஷமும் தாக்கம் செலுத்திக் கொண்டே தான் இருக்கும். ஒரே பெட்ஷீட்டை வார கணக்கில் கழுவாமல் பயன்படுத்தும் பழக்கம் நம் சருமத்தில் அரிப்பு, அழற்சி, முகப்பரு, தலைவலி, கண் எரிச்சல், மூச்சு திணறல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் தூங்கும் இடத்தில் இருக்கின்ற அழுக்குகள் மூலமாக தூக்கத்தின் தரமும் பாதிக்கப்படும். நீங்கள் அதிக நேரம் தூங்கினால் உங்கள் புத்துணர்வை உணர முடியாமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். அருவருப்பாக இருக்கலாம், ஆனால் உண்மை. மனித உடலில் நாள்தோறும் சுமார் 30,000 தோல் செல்கள் விழுகிறது. இவை அனைத்தும் நம் பெட்ஷீட்டில் சேர்ந்து கொள்கின்றன. அதனுடன் சேர்ந்து வியர்வை, தாடி முடிகள், கூந்தல் முடிகள், மெழுகு, சில நேரங்களில் தும்மல், நீர் சிதறல்கள் கூட கம்பளத்தில் படிந்துவிடும். இவை அனைத்தும் சேரும்போது அந்த இடம் நம்மை பாதிக்கும் கிருமிகளின் கூட்டுப்படையாக மாறிவிடும். மெத்தையின் மேல் இருக்கும் கம்பளத்தில் கூட ஹவுஸ் டஸ்ட் மைன்ஸ் போன்ற மறுத்து போகும் கண்களால் பார்க்க முடியாத அளவிலான பூச்சிகள் வாழக்கூடிய சூழல் உருவாகிறது. இவை நம்ம மூச்சு குழாய்களில் சென்று அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு தூண்டி வைக்கும். சற்று கவனிக்கப்படாத நீட்டிப்புகள் நம்ம உயிரையே ஆபத்துக்கு உட்படுத்தும் நிலைக்கு கொண்டு செல்லும். பெட்ஷீட்டை வாரத்திற்கு ஒரு முறை கழுவுவது மட்டுமல்ல, அதனை உலர வைக்கும் முறையும் சரியாக இருக்க வேண்டும். நிழல் இடத்தில் மட்டும் அல்லாமல் நன்றாக வெயிலில் உலர்த்தும் போதுதான் அதில் இருக்கும் ஈரப்பதமும் கிருமிகளும் முற்றாக அழிக்கப்படுகின்றன. சிலர் பெட்ஷீட்டை கழுவினாலும் நன்கு உலர்த்தாமல் நிழல் இடத்தில் வைத்து விடுகிறார்கள். இதுவும் ஒரு விதமான அழுக்காகவே இருக்கிறது. வீட்டில் குழந்தைகள், முதியவர்கள், ஆஸ்துமா அல்லது அலர்ஜி உள்ளவர்கள் இருந்தால் பெட்ஷீட்டை வாரத்திற்கு 2 முறை மாற்ற வேண்டும். இரவில் வியர்வை அதிகம் வெளியேறும் கோடை காலங்களில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. தூங்கும் இடம் தாங்கும் அழுக்குகள் நம்மால் தெரியாமல் நம் உடலை தினசரி கொஞ்சம் கொஞ்சமாக நாசமாக்கிக் கொண்டே இருக்கும். இதற்காக வழிகள் இல்லாமல் இல்லை, பெரிய செலவு செய்ய வேண்டியதில்லை. ஒரு நல்ல கம்பளத்தை பயன்படுத்தி வாரம் ஒரு முறை அழகாக கழுவி வெயிலில் உலர்த்தி மீண்டும் தூங்கும் இடத்தில் பரப்புவது மட்டுமே போதும். இந்த ஒரு பழக்கம்தான் உங்கள் குடும்பத்தை நோயின்றி வைத்துக் கொள்ளும் ஒரு எளிய வழியாக மாறும். வீட்டை அலங்கரிப்பதை காட்டிலும் தூங்கும் இடத்தை சுத்தமாக வைப்பதுதான் முதன்மை. ஒரு வாரத்திற்கு ஒரு முறை பெட்ஷீட்டை மாற்றும் பழக்கம் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் நோய் நொடி உங்களை விட்டு ஓடிவிடும். ஆரோக்கியமும் அமைதியும் தானாக உங்களோடு சேர்ந்து தூங்கிவிடும்.